லங்காவி புக்கிட் மாலுட் கப்பல் துறைமுகத்தில் தீ விபத்து. பயணிகளை ஏற்றி செல்லும் மூன்று ஃபேரிகள் தீயில் அழிந்தன. பன்னிசை பாடசாலையின் தமிழிசை பயணம் ஈராயிரத்து இருபத்து ஐந்து இரண்டாவது பிரம்மாண்ட பட்டமளிப்பு விழா. எஸ்பிஇ நெடுஞ்சாலையில் ட்ரெய்லர் லோரி கவிழ்ந்தது, இருவர் மரணம். முதலீட்டு மோசடி. சமூக வலைதளம் மூலம் அறிமுகமானவரின் வலையில் சிக்கி கேக் தொழிற்சாலை ஊழியர் ஒரு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் ரிங்கிட் இழப்பு. சீலேயில் பரவிய காட்டுத்தீ, பத்தொன்பது பேர் பலி, ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்வு.
லங்காவிக்கு அருகில் உள்ள புக்கிட் மாலோட் கப்பல் துறைமுகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பயணிகளை ஏற்றிச் செல்லும் மூன்று ஃபேரிகள் அழிந்தன. நேற்றிரவு மணி ஒன்பது நாற்பத்தி ஆறுக்கு தகவல் கிடைக்கப்பெற்றதைத் தொடர்ந்து உடனடியாக சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு இருபத்தி மூன்று தீயணைப்பு வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதாக லங்காவி தீயணைப்பு நிலைய அதிகாரி முகமது ஜம்ரி அப்துல் கனி தெரிவித்தார். ஆறு ஃபேரிகள் சம்பந்தப்பட்ட இந்த தீ விபத்தில் இரண்டு ஃபேரிகள் சுமார் எண்பது விழுக்காடு அழிந்ததோடு சம்பவம் நடந்த இடத்திலிருந்து சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவில் கடலில் அடித்துச் செல்லப்பட்டது. மற்றொரு படகு சுமார் ஐந்து விழுக்காடு எரிந்த வேளையில் இதர மூன்று படகுகள் தீ பரவுவதிலிருந்து வெற்றிகரமாக மீட்கப்பட்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் முகமது ஜம்ரி விவரித்தார். தீயில் எரிந்த ஃபேரி கடலில் அடித்துச் செல்லப்பட்ட போதிலும் மீனவர்களின் உதவியோடு கரைக்கு இழுத்து வரப்பட்டது. மற்றொரு ஃபேரியில் பின்புற வழியாக கடல் நீர் புகுந்ததால் தீ அணையும் வரை தீயணைப்பு வீரர்கள் காத்திருந்தனர். நேற்றிரவு மணி பதினோரு ஏழு அளவில் தீ கட்டுப்படுத்தப்பட்ட போதிலும் அதிகாலை மணி இரண்டு பத்து அளவில் தீயணைப்பு நடவடிக்கை முழுமையாக முடிவற்றது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
சாமி மேடைக்கு மிகவும் புகழ்பெற்ற தாமரை பூஜை மேடைகள் நிறுவனமான லோட்டஸ் லக்ஸரி ஆல்டர்ஸ் தனது பத்தாண்டுகள் அனுபவத்தோடு நான்காவது கிளையை சிரம்பானில் திறந்துள்ளது. ஜலன் யம்துவானில் ஞாயிற்றுக்கிழமை பிரம்மாண்டமாக நடைபெற்ற அதன் திறப்பு விழாவில் முக்கிய பிரமுகர்கள், சுற்று வட்டார பொதுமக்கள் என சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நகரி மாநில இந்திய வர்த்தக சங்கத்தின் தலைவரும் மலேசிய இந்திய வர்த்தக சங்கத்தின் உதவித் தலைவருமான திருநாவுக்கரசு, ஃப்ரைட் வாட்ச் பாதுகாவலர் நிறுவனத்தின் உரிமையாளர் டத்தோஸ்ரீ காந்தி, மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் தினாலன் ராஜகோபாலு, மலேசிய இந்து சங்க நெகிரி மாநில தலைவர் கோபி குருக்கள், லாவண்யா ஜுவல்லர்ஸ் கருணா உள்ளிட்ட பிரமுகர்கள் இதில் கலந்து சிறப்பித்தனர்.
வாடிக்கையாளர்களின் தேவைக்கேற்ப சாமி மேடை, சாமி அறை கதவு, நிலைவாசம், ஊஞ்சல் மற்றும் மர வேலைப்பாடுகள் அனைத்தையும் இந்த தாமரை பூஜை மேடைகள் நிறுவனம் செய்து தருகிறது. அதிலும் தெய்வீக கலை நயத்துடன் செதுக்கப்பட்ட மேடைகள், ஒளி வீசும் அழகிய வடிவமைப்புகள், தலைமுறைகள் தாண்டியும் நிலைக்கும் தரம், இவை அனைத்தும் இந்நிறுவனத்தின் அடையாளமாகும். குறிப்பாக வீட்டுக்கே வந்து இலவசமாக அளவெடுத்து தரும் அளவுக்கு நம்பகமான மற்றும் தரத்தில் உயர்ந்தது இந்த தாமரை பூஜை மேடைகள். ஜொகூர் பாருவில் இரண்டு கிளைகள், கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸில் ஒரு கிளை என மூன்று கிளைகள் வாயிலாக இதுநாள் வரை வாடிக்கையாளர்களுக்கு மேற்கண்ட சேவைகளை தாமரை பூஜை மேடைகள் வழங்கி வந்தது. என்ற போதிலும் தொலைதூர வாடிக்கையாளர்களுக்கும் சேவை வழங்கிடும் நோக்கில் பக்தி, அழகு, தரம் மூன்றையும் இணைத்து இந்த நான்காவது கிளையை சிரம்பானில் திறந்துள்ளது. எனவே தூரத்தில் இருப்பவர்கள் இனி ஜொகூர் பாருவுக்கோ அல்லது கோலாலம்பூருக்கோ இந்நிறுவனத்தை தேடி போக தேவையில்லை. உங்கள் அருகிலேயே இப்பொழுது வந்துவிட்டது தாமரை பூஜை மேடைகள். மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் இலவச அனுப்பும் சேவையும் உண்டு. இதனிடையே உங்கள் இல்லத்தில் தெய்வீக ஒளியை மலர செய்ய லோட்டஸ் லக்ஸுரி ஆல்டர்ஸ் தயாராக உள்ளது. பூஜை மேடை தயாரிப்பில் பத்து ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த தாமரை பூஜை மேடைகள் நிறுவனம். நம் தேவைக்கேற்ப அனைத்தும் கிடைக்கும் ஒரே இடம் தாமரை பூஜை மேடைகள். நம்பகமானது, தரத்தில் உயர்ந்தது.
பன்னிசை பாடசாலை நடத்திய தமிழிசை பயணம் ஈராயிரத்து இருபத்து ஐந்து மாணவர் அரங்கிசை மற்றும் இரண்டாவது பட்டமளிப்பு விழா கடந்த ஞாயிறன்று சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இப்பாடசாலை தற்போது முன்னூறு மாணவர்களுக்கு திருமுறை பன்னிசை போதனை செய்து வருகிறது. அவ்வகையில் பன்னிரண்டு திருமுறைகள் மற்றும் இருபத்தி நான்கு தேவார பண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் மூலம் நான்கு ஆண்டுகள் பயின்று மூன்று நிலை சான்றிதழ் படிப்பை முடித்த மாணவர்கள் பட்டம் பெற்றனர். இவ்வாண்டு பதினாறு மாணவர்கள் பட்டம் பெற்றதுடன் நூற்று ஐம்பது மாணவர்கள் சான்றிதழ் பெற்றனர். விழாவில் சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தர் தான் ஸ்ரீ டாக்டர் பாலன் மற்றும் மலேசிய இந்து சங்கத்தின் தலைவர் ஸ்ரீ காசி சங்கபூஷன் தங்க கணேசன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பன்னிசை பாடசாலை திருமுறை பன்னிசையை முறையான கல்வியாக உயர்த்தும் முன்னோடி என பன்னிசை பாடசாலை ஆலோசகர் டத்தோ சி எம் விக்னேஸ்வரன் வணக்க மலேசியாவிடம் கூறினார்.
ஸோ இந்த வருஷம் வந்துட்டு இந்த கிராஜுவேஷன் நிகழ்ச்சி வந்துட்டு பன்னிசை பாடல்கள், அதாவது தேவார பண்களில் வந்துட்டு பதினாறு பண்களில் கற்றுக்கிட்டு நாலு வருஷம் பயிற்சி சென்ற பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு கிராஜுவேஷன் மாதிரி நடத்துகிறோம். ஏறக்குறைய ஒரு அறுபத்தெட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிராஜுவேட் பண்ணுறாங்க இந்த வருஷம். கலந்துக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஒரு முந்நூறு மாணவர்களுக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ என்ன செய்வோம்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு கிராஜுவேஷனுக்கு முன்னாடி, பட்டம் பெ- பெறுறதுக்கு முன்னாடி ஒரு கச்சேரி முறையில் வந்துட்டு தேவாரத்தை வந்து பாடியிருக்காங்க. ஸோ இந்த முழுக்க முழுக்க வந்துட்டு பன்னிசை மூலமாக, பன்னிசை தான் ஒரு மையமாக வச்சு பாடுறாங்க. தமிழ் இசைன்னு சொல்லி சொல்லுவாங்க, பன்னிசைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்துட்டு அதோட ராகக்கு ராகத்துக்கு ஈக்குவலாக உள்ள ஒரு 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 பதினாறு பன்னிசைகளை பண் பாடி அதுக்கப்புறம் அதை தேர்ச்சி பெற்ற பிறகு அதை பாடின பிறகு தான் அவங்கள வந்துட்டு கிராஜுவேட் பண்ண விடுவோம். ஏறக்குறைய ஒரு நாலு ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க வந்துட்டு முறையாக பன்னிசை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வந்துட்டு பாடி தாளத்தோட கரெக்டாக சுருதி தாளம் எல்லாம் கரெக்டாக பாடின பிறகு அப்படி தான் வந்துட்டு ஒரு ப ஒரு சின்ன ப எக்ஸாம் மாதிரி வைப்போம். அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண பிறகு தான் அவங்க வந்து கிராஜுவேஷன் பண்ணுவாங்க. ஏறக்குறைய உங்களுக்கு யங்கஸ்ட் வந்துட்டு ஏழு வயசுலேருந்து ஒரு அறுபத்தி சொச்சம் அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஒருத்தங்க மே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க தான் இன்றைக்கி கச்சேரியில் பாடினாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு சரியான முறையான பயிற்சி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பயிற்சிக்கு பிறகு தான் வந்து பாடுறாங்க எல்லாமே.
இது போன்ற சமய வளர்ப்பு நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதில் பெருமை அடைவதாக தான்ஸ்ரீ பாலன் தெரிவித்தார்.
பன்னி பன்னிசை பாடல்கள்ங்கிறது நமதுடைய பூர்வீகம், நமது பாரம்பரியம். இதை வந்து இவ்வளவு சிரமத்தோடு இன்றைய ஒரு சூழ்நிலை இதை நடத்தி வருகின்ற அவங்க பன்னிசை பாடலாசிரியர் அவங்க டாக்டர் டத்தின் கலை அவர்களுக்கும் ஆலோசகர் டத்தோ விக்னேஸ்வரன் அவர்களுக்கும் நன்றியை தான் நம்ம தெரிவிச்சுக்கணும். காரணம் என்னென்னா, இது வந்து நமது ஒரு ஒரு கட்டுப்பாடு கொண்டுட்டு வருது. அதனால் அந்த கட்டுப்பாடோடு நம்ம வந்து ஒரு முயற்சி செஞ்சு இதை கற்றுக்கிறதுனால நம்ம பூர்வீகத்தோடு நம்ம வந்து ஒரு தொடர்பு கொள்ளிக்க கொண்டு தொடர்பு கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. இது இரண்டாவது வருடம் இங்கே நடத்திட்டு நடத்திட்டு இருக்காங்க. இது மேலும் மேலும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு வாழ்த்துக்கள்.
பொதுவாக திருமுறை வகுப்புகள் சமய வழிபாடுகளுக்குள் மட்டுமே நடத்தி வருகின்றன. ஆனால் திருமுறை பன்னிசை போதனையின் தரத்தை உயர்த்தும் நோக்கில் பன்னிசை பாடசாலை பாடத்திட்டம் மற்றும் மதிப்பீட்டு வாயிலாக பன்னிசையை முறையான கற்றல் கற்பித்தல் மூலம் கற்பித்து ஒரு பள்ளியாக இயங்கி வருகின்றது. இதன் மூலம் தகுதி பெற்ற திருமுறை ஆசிரியர்களையும் உருவாக்குகின்றது.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
எஸ்பிஇ எனப்படும் சத்யா வங்சா பந்தாய் நெடுஞ்சாலையில் ஜலான் சான் சவுலினில் செராமிக் ப்ரோ தொழிற்சாலைக்கு அருகே ட்ரெய்லர் லோரி ஒன்று கவிழ்ந்ததில் அதன் ஓட்டுநரும் உதவியாளரும் மரணமடைந்துள்ளனர். நேற்று இரவு மணி எட்டு ஐம்பத்து ஐந்துக்கு நிகழ்ந்த இந்த விபத்து குறித்து தகவல் கிடைத்தவுடன் புது தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தை சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
கான்கிரீட் தடுப்புகளை மோதிய பின் அந்த ட்ரெய்லர் லோரியிலிருந்து ஓட்டுநரும் உதவியாளரும் நெடுஞ்சாலையில் கீழே விழுந்ததால் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலேயே இறந்ததாக தீயணைப்பு நிலைய அதிகாரி நூர் ஜஹிலா முகமது ஜைனால் தெரிவித்தார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிக் இந்தியாவோடு இணைந்து வழங்கும் சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ பிரம்மாண்டமான தொடக்கம், கோலாகலமான கொண்டாட்டம், புத்தம் புதிய லேட்டஸ்ட் டிசைன்கள் வந்து குவிந்திருக்கும். அனைத்தும் நீங்கள் ஷாப்பிங் செய்ய Punjabi suits, saris, kurta, kurtis, boutique collection என அனைத்தும் உண்டு. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான வைரல் ஃபுட், ஒவ்வொரு நாளும் உங்கள் ஃபேவரட் ஆர்டிஸ்ட். இவை அனைத்தும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோபாருவில் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு பிப்ரவரி. Big sale, big discount.
சமூக வலைதளத்தின் மூலம் அறிமுகமான ஒருவரை சந்தித்த கேக் தொழிற்சாலை ஊழியர் இல்லாத முதலீட்டு திட்டத்தில் முதலீடு செய்ததன் மூலம் ஒரு லட்சத்து அறுபத்து ஆறாயிரம் ரிங்கேட்டை இழந்துள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அறிமுகமான அந்த ஆடவரின் வாக்குறுதியை நம்பி பாதிக்கப்பட்ட நபர் இந்த பணத்தை ஏமாந்துள்ளார் என உலுத்திரங்கானு போலீஸ் தலைவர் சுப்ரிடெண்டன் ஷருனின் அப்துல் வஹாப் தெரிவித்துள்ளார். முதலீட்டு திட்டத்தில் அதிக லாபம் கிடைக்கும் என்று அந்த ஆடவர் கூறியதை நம்பியதோடு அவர் வழங்கிய வெவ்வேறு வங்கி கணக்குகளில் பதினாறு முறை பணப்பட்டுவாடா செய்துள்ளார். எனினும் வாக்குறுதி அளிக்கப்பட்டதற்கு ஏற்ப எந்த ஒரு லாபத் தொகையும் தனக்கு கிடைக்காததால் தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து இச்சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட நபர் அஜில் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் தண்டனை சட்டத்தின் நானூற்று இருபதாவது விதியின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக ஷருடின் கூறியுள்ளார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
சீலேயின் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளில் ஏற்பட்ட கடுமையான காட்டுத்தீயினால் இதுவரை குறைந்தது பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். அதிக வெப்பநிலை மற்றும் பலத்த காற்று காரணமாக தீ வேகமாக பரவி முப்பதுக்கும் மேற்பட்ட தீப்பரவல்கள் பதிவாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகையில், சில பகுதிகளில் தீ உடனடியாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டாலும் உயர் வெப்பநிலை தொடரும் என்பதால் புதிய தீப்பரவல்கள் ஏற்படும் அபாயம் அதிகம் உள்ளதென அவர் எச்சரித்தார். சில பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்தி ஏழு செல்சியஸ் வரை உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான உயிரிழப்புகள் பென்கோ நகரில் பதிவாகியுள்ள நிலையில் அங்கு முன்னூற்று இருபத்து ஐந்து வீடுகள் முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளன. மேலும் தீ வேகமாக பரவியதால் மக்களுக்கு தப்பிக்க குறைந்த நேரமே கிடைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலைமை மோசமடைந்ததை தொடர்ந்து நியூபல் மற்றும் பயோ பயோ பகுதிகளில் இதுவரை முப்பத்து ஐந்தாயிரம் ஹெக்டருக்கும் அதிகமான நிலப்பரப்பு தீயால் அழிந்துள்ளது. தொடர்ந்து நீடிக்கும் அதிக வெப்பநிலை மற்றும் பலத்த காற்று காரணமாக தீயை கட்டுப்படுத்துவது கடினமாகியுள்ளதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இதே போன்ற வெப்ப அலைகள் அர்ஜென்டினாவிலும் நீடித்து அங்கு பதினைந்தாயிரம் ஹெக்டருக்கும் மேற்பட்ட நிலம் காட்டு தீயால் சேதமடைந்துள்ளது.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.